Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு புது வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகர்கோயிலேருந்து என்ஜிஓ காலனி, இந்த பீச் ரோடு வழியாக இருளப்பபுரம் என்ஜிஓ காலனி, அதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து கோயில் விளை அப்படிங்கிற இடத்துல இந்த வீடு இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 2.5 சென்ட் இடம், 2 பெட்ரூம் வீடு, கீழே மட்டும் இருக்குது. உங்களுக்கு வீட்டோட square feet பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 square feet வரும். உங்களுக்கு வீடு மட்டும் 2 பெட்ரூமு, ஹாலு, ஒரு கிச்சன். வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா தெற்க பார்த்து இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு முன்னால் 16 அடி பாதை இருக்குது. முனிசிபாலிட்டி உங்களுக்கு அப்ரூவல், உங்களுக்கு முனிசிபாலிட்டி டேக்ஸு கட்டி உங்களுக்கு வீட்டு வரி இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாகர்கோயிலேருந்து உங்களுக்கு ஒரு 4-5 கிலோமீட்டர் வரும். கோயில் விளை அப்படிங்கிற இடத்துல 16 அடி பாதையில் 2.5 சென்ட் இடம், வீடு, 2 பெட்ரூம் வீடு சேர்த்து டோட்டல் வேல்யூ அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 32 லட்சம் ரூபா. டோட்டல் அமௌண்ட் வந்து உங்களுக்கு 32 லட்சம் ரூபா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 2 பெட்ரூம், 2 டாய்லெட்டு, அதுக்கப்புறம் வெளியே கொஞ்சம் ஒர்க் ஏரியா இருக்குது, ஹாலு, அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாமே இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்கு வேணும்னா கூட நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.